K S cattle farm channel நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம்ங்க. இருபது பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணில் இன்றைக்கி பதிவு எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா நல்ல ஒரு அட்டகாசமான சுறுசுறுப்பான ஒரு பதிவாக இருக்குங்க. ஒரு லம்பாடி காளைக்கன்று, அதுபோக வந்து பார்த்திங்கன்னா காரங்காளைக்கன்றில் நல்ல வாடலில் சரியான பாய்ச்சல் குணத்தில் ஒரு கன்று கொண்டு வந்திருக்கிறோமுங்க. அதுபோக வந்து குழந்தைகள் வேணாலும் பிடிக்கிற மாதிரி ஒரு நல்ல கெடாரி கன்று, நல்ல ஒரு அருமையான தரமான கெடாரி கன்று வந்திருக்குதுங்க. எந்த பதிவை பார்த்தாலும் வீடியோவில் நீங்கள் முழுமையாக பாருங்கள். ஸ்கிப் பண்ணாமல் பார்த்தீங்கன்னா மட்டும்தான் நம்ம நாளைக்கு போடக்கூடிய பதிவுகளும் நாளைக்கு நம்ம போட்டோம்னா உங்கள் மொபைல் ஃபோனில் நோட்டிஃபிகேஷன் வந்து நிற்குங்க. இன்றைக்கி இருபது பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத் இருபத்தி மூணில் இன்றைக்கி பதிவு வந்து பார்த்திங்கன்னா ஒரு பதிமூன்றரை புடி உயரத்துலேங்க ஒரு பதினஞ்சு மாதம் இருக்கக்கூடிய சுழி சுத்தமான நல்ல நீளத்தில் உயரத்தில் நல்ல ஒரு ஜெய்ஜாண்டிக்காக ஒரு கெத்தான ஒரு நிமிர்ந்து நிற்கக்கூடிய நல்லா ஒரு ராஜதோரணை நிற்கக்கூடிய நெட்டு நீளத்துலேங்க, தொப்புள் கொடி இல்லாமல் தாடை இல்லாமல் வால் அரு நல்ல சன்ன வால்லைங்க, கைகால் ஊக்கத்தில் நல்ல நடுமுதுகு நெரிசல் இல்லாமல் அடிவேறு தொங்கல் இல்லாமல் லம்பாடின்னா அந்த லம்பாடி மாதிரி உடம்பு புறப்பு நீளத்தில் வந்து பார்த்திங்கன்னா நல்ல சரியான ஒரு நீளம்ங்க. உயரம் நல்லா ஒரு சரியான உயரம்ங்க. ஒரு பதினாலு பதினஞ்சு மாதத்துக்கு வ உள்ளதாக இருக்குங்க வயது. ஆனால் மாடு நல்ல பெருமாடாக வந்து சேரக்கூடிய மாடுங்க. உயரம் வந்து கரெக்டாக பதிமூன்றரை புடி வருதுங்க. கொண்டு போனதையும் வண்டி பழக்கணும், வேலைக்கு பழக்கணும், ரேஸ் ஓட்டணும் அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கு தாராளமாக வாங்கிட்டு போய் போனதையும் நீங்கள் எல்லா வேலையும் பண்ணிக்கலாமுங்க. நல்ல நீள உயரமுங்க, நல்ல கைகால் ஊக்கம் இருக்குது, குறைப்பழுதுகள் கழிப்பு சுழிகள் கிடையாதுங்க. நல்ல ஃபோர்ஸான காளைன்னு சொல்லலாமுங்க. லம்பாடியிலே வந்து பார்த்திங்கன்னா இதெல்லாம் வந்து சுத்தமான கர்நாடகாவிலேருந்து வரக்கூடிய கிராஸ் ஆகக்கூடிய ப்ரீடுங்க. அதாவது நம்ம தருமபுரி கிருஷ்ணகிரி ஏரியாவில் இருக்கிற லம்பாடிகள் வேறேங்க. இது வந்து நல்ல ஒரிஜினல் ப்ரீடு, அதாவது வந்து ஹலிகர்லேருந்து கொஞ்சம் கிராஸ் ஆகி வந்த ப்ரீடுங்க. தருமபுரி கிருஷ்ணகிரி ஏரியா லம்பாடிகள்லாம் வந்து பார்த்திங்கன்னா இந்த வயசுக்கு அதனுடைய காய்கள் வந்து பார்த்திங்கன்னா வெதர்கள் இரண்டுமே வந்து வெளியில் தெரிகிற அளவுக்கு தொங்குங்க. இதுதான் வந்து வித்தியாசம். ஏன்னா முத்தலாக இருக்கும். இந்த வளர்த்திக்கு வந்து பார்த்திங்கன்னா கொம்பு வந்து இன்னுமே ஒரு ஒரு அடி கொ முக்கால் அடி கொம்பு வந்திருக்குங்க. பதிமூன்றரை புடி உயரம் இருக்கும் அப்படின்னா உங்களுக்கு முக்கால் அடி கொம்பு வந்திருக்கும். இதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா அங்கேருந்து ஒரு பல்லு போடுறதுக்கே வந்து பார்த்திங்கன்னா இன்னொரு ஏழு எட்டு மாத காலம் ஆகுங்க. அப்போ ஏழு எட்டு மாதம் ஆகும் காலம் ஆகும்போது பல்லு போடும்போது மாடு வந்து ஜெய்ஜாண்டிக்கான ஒரு அந்த ஹலிகர் பிரீடு லம்பாடியில் என்ன உயரம் நீளம் வளர்த்தி வருமோ அந்த வளர்த்தி அந்த தரம் வரும்போது தான் வந்து ரெண்டு பல் போடுங்க. கொம்புகள் வளரும், கையால் ஊக்கம் எல்லாமே. இன்னும் மாடு வந்து பெருவெட்டில் நல்ல ஒரு தரமான பெருவெட்டு மாடாகுங்க. பார்க்குறவங்களுக்கு கண்ணுகளை பற்றி தெரிஞ்சவங்களுக்கு தெரியும், தெரியாதவங்களுக்கு நம்ம இந்த ஒரு சில விஷயங்களை நம்ம சொல்கிறோமுங்க. கிட்டத்தட்ட வந்து பார்த்திங்கன்னா பதிமூன்றரை புடி உயரத்துக்கு பெரும்பாலான நம்ம எடக்கிராஸ் லம்பாடிகள்லாம் வந்து பார்த்திங்கன்னா பல்லு பல்லு வந்து இரண்டு பல் போட்டுருமுங்க. இதெல்லாம் பல்லு போடுறதுக்கு வந்து பார்த்திங்கன்னா இன்னொரு ஏழு எட்டு மாத காலம் இல்லாமல் பல்லு போடாதுங்க. தரமாக வண்டி பழக்கி நம்ம ரேஸ் ஓட்டி பார்க்குறவங்களுக்கு ஒரு தரமாக இருக்குங்க. இந்த ஒரு பதினாலு மாதமான சுழி சுத்தமான நல்ல கைகால் ஊக்கத்துலேங்க, கால் கருப்போட நல்லா அடிவேறு தொங்கல் இல்லாமல் நெட்டு நீளத்துலேயும் ஒரு நல்ல உயரத்துலேயும் குறைப்பழுதுகள் கழிப்புச்சுழி இல்லாத லம்பாடி காளை கன்றுங்க. சுழி சுத்தம்ங்க, வாழ இருக்கும் தெளிவாக இருக்குங்க, நல்லா சன்ன வால் இருக்குங்க. தொப்புள் கூடி நீங்கள் தேடினா கூட கண்டுபிடிக்க முடியாது அந்தளவுக்கு வந்து பார்த்திங்கன்னா சுத்தமான கொடி இல்லாத லம்பாடி காளைக்கன்றுன்னு சொல்லாமுங்க. தாடை அதே மாதிரி தான் ரொம்ப அருந்தாடை, நம்ம ஒரு பேப்பர் மாதிரியும் கூட இருக்காது, அந்தளவுக்கு ரொம்ப அருந்தாடையாக இருக்குங்க. இதோட விற்பனை விலை முப்பத்தி ஆறாயிரம் ரூபாய்ங்க. வேணுங்கிற நண்பர்கள் ஃபோட்டோக்கள் வீடியோக்கள் வேணாலும் தனிப்பட்ட முறையில் எடுத்துக்கொண்டு நேரில் வந்து பார்க்குற மாதிரி இருந்தாலும் தாராளமாக நீங்கள் நேரில் வந்து பார்த்துக்கலாமுங்க. வீடியோவில் நம்ம இரண்டாவது விற்பனை பதிவு பார்க்குறது நல்ல ஒரு ஃபோர்ஸில் இருக்கக்கூடிய நல்ல கார காராங்காலை கன்றுங்க. சுழி சுத்தமான கன்று. ஃபோர்ஸ்னாலும் சின்ன ஃபோர்ஸ் இல்லைங்க, அவத்தே பிடிக்க முடியல அந்தளவுக்கு ஃபோர்ஸு. தடி எடுத்து சாட்டை எடுத்து நம்ம முறுக்குனாலும் கூட விரைச்சிட்டு தான் நிற்கிது, அதை ஒரு பயந்துட்டு போக மாட்டேங்குது, அந்தளவுக்கு நல்ல ஃபோர்ஸுங்க. இந்த கண்ணுக்கு வயது வந்து பார்த்திங்கன்னா எட்டு ஒம்பது மாதம் இருக்கும். சுழி சுத்தமாக இருக்குதுங்க. நல்ல தாடுகுடி தொங்கல் இல்லாமல் அருந்தாடையில் வால் பொறுப்பில் அருமையான வால் பொறுப்புங்க. சாட்டவர் எப்படி இருக்கும் அதே மாதிரி இருக்கும். வால் கொடி நல்ல பயிர் வால் கொடின்னு சொல்லலாம். சுழி சுத்தமாக இருக்குது. கொம்பு ரெண்டும் நேர் கொம்பாக வருங்க. பாயருக்கு வேணும், பாய்ச்சலாக ஜல்லிக்கட்டுக்கு வேணும், விருதாட்டத்துக்கு வேணும்னு நினைக்கிறவங்க, நல்ல படபடப்பான கன்று வேணும், டாப்பான ஒரு பாய்ச்சல் குணத்தில் காங்கேயம் இனத்தில் வேணும் அப்படிங்கிற நினைக்கிறவங்க, அதிக அளவில் வர்றதில்லை. ஏதோ ஒன்று ரெண்டு வரும் பட்சத்தில் வந்து பார்த்திங்கன்னா சுறுசுறுப்பாக இருந்தால் நம்ம செக் பண்ணி பார்க்குறோம். நல்லா பாய வருதான்னு பார்த்துட்டு அதுக்கப்புறம் நம்ம சேனலில் போடுறோங்க. நேரில் வந்து பார்த்து எடுத்துகிட்டு போகிற மாதிரி இருந்தாலும் தாராளமாக வாங்க. காலையில் ஆறு மணிலேருந்து சாயந்தரம் நீங்கள் ஆறு மணி வரைக்கும் வரலாமுங்க. இந்த ஒரு எட்டு ஒம்பது மாதம் இருக்கக்கூடிய தாடை கொடி இல்லாமல் சுறுசுறுப்புலையும் நல்லா பாய்ச்சல்லையும் பயங்கரமாக வேணும் அப்படின்னு கேட்குற நண்பர்களுக்கு எடுக்கிறவங்களுக்கு நான் தெளிவாக இருக்குங்க. வீடியோ எடுக்க எடுக்க மழை வந்துடுச்சுங்க. இருந்தாலும் பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு அந்த ஃபோர்ஸ் மட்டும் குறையவே இல்லை. கிட்டத்தட்ட மூணு நாலு நாளாக நம்மக்கிட்ட தான் இருக்குதுங்க. யார் புதால் வந்தாலும் தூக்கி வீசுகிற அளவுக்கு இருக்குதுங்க. இதோட விற்பனை விலை பத்தொம்பதாயிரத்தி ஐநூறுரூவா நம்ம சொல்லியிருக்கிறோம். வேணுங்கிற நண்பர்கள் நீங்கள் தொடர்பு கொண்டு கேட்டு எடுக்கிறவங்க தாராளமாக நீங்கள் எடுத்துக்கலாமுங்க. வீடியோவில் மூணாவதாக பார்த்துட்டு இருக்கிறது நல்ல ஒரு அன்பாக குழந்த மாதிரி வளர்த்திருந்த நல்ல ஒரு கற்காய் மயிலில் வரக்கூடிய தெளிவான மயிலை கிடாரி கன்றுங்க. ஆண்கள் பெண்கள் குழந்தைகள் யார் வேணாலும் பிடிச்சிக்கலாம். ரொம்ப அமைதியான கன்று. வாய் கடிசு அப்படிங்கிறது பயங்கரமான வாய் கடிசாக இருக்குதுங்க. மழையில் நனைஞ்சங்காட்டி வந்து பார்த்திங்கன்னா லேசாக அந்த கருமுடிகள் அதிகமாக இருக்கிற மாதிரி தெரியுதுங்க. சுழி சுத்தமாக இருக்கும், நேர்கொம்பாக இருக்குங்க. எங்கே நீவினாலும் நல்லா சப்போர்ட் பண்ணக்கூடிய தெளிவான சுழி சுத்தமான காங்கேய மனத்தில் வரக்கூடிய மயிலை காளை கன்று. இதோட விற்பனை விலை நிலவரம் பார்த்துட்டிங்க அப்படின்ட்டா இருபத்தஞ்சி ரூபா நம்ம சொல்லியிருக்கிறோமுங்க. நல்லா வேணும், ஆண்கள் பெண்கள் எல்லாருமே பிடிச்சிக்கிற மாதிரி ஒரு அமைதியான கண்ணாக வேணும்னு நினைக்கிறவங்க கண்ணை தேர்வு செய்யலாமுங்க. சுழி எல்லாமே தெளிவாக சுத்தமாக இருக்குது. கால் கருப்பு ரொம்ப தெளிவாக இருக்குதுங்க. காங்கேய மாடுகளுக்கே உண்டான ஒரிஜினல் அடையாளம் வந்து பார்த்திங்க அப்படின்னா இந்த கீழேருந்து மேலே வரைக்கும் கால் கருப்பு கட்டுடாமல் இருக்கக்கூடிய நல்லா தெளிவான கால் கருப்பு வேணுங்க. நல்லா முகத்துலேயும் நல்லா கருக்கா மேலேயும் நல்லா தெளிவான மாடாக வந்து சேருங்க. இதோட விற்பனை விலை இருபத்தையாயிரம் சொல்லியிருக்கிறோம். வேணுங்கிற நண்பர்கள் கூப்பிட்டு கேளுங்க. அனைத்து மாவட்டங்களுக்கும் ஜாயிண்ட் வாடகை மூலிமா டெலிவரி கொடுத்துட்றோமுங்க. எந்த ஊர் எந்த மாவட்டத்துலேருந்து நீங்கள் வாங்கினீங்கனாலும் அட்வான்ஸ் மட்டும் கொடுத்தீங்கன்னா போதுமானதுங்க. எல்லா ஊர்களுக்குமே ஜாயிண்ட் வாடகையில் பண்ணி கொடுத்துட்றோங்க. நம்ம ஊர் எங்கே இருக்குதுன்னு பார்த்துட்டிங்கன்னா திருப்பூர் மாவட்டம் காங்கேயம், காங்கேயத்துலேருந்து கோயம்புத்தூர் பல்லடம் போகிற வழியில் இருபத்தி அஞ்சாவது கிலோமீட்டரில் பொங்கலூர் அப்படிங்கிற இடத்துல இருக்குதுங்க. நேரில் வந்து பார்க்குறவங்க காலையில் ஆறு மணிலேருந்து சாயந்தரம் நீங்கள் ஆறு மணி வரைக்கும் நேரில் வந்து பார்த்துக்கலாமுங்க. புதுசாக மாடு வளர்த்துறீங்க, ஒரு கிடாரி கன்று வேணும், அவுத்தே நீங்கள் விட்டீங்கனாலும் மாடு வந்து நம்ம எங்கே இருக்கிறோமோ அங்கே தான் சுற்றிட்டு இருக்குங்க. அந்த அளவுக்கு ஒரு அமைதியான கன்று. இந்த மாதிரி கன்று வேணுங்கிறவங்க தொடர்பு கொண்டு கேட்டு எடுத்துக்கலாமுங்க. விற்பனை விலை இருபத்தி ஐயாயிரம் ரூபாய்ங்க. வேறு ஏதாவது மருத்துவ ரீதியான சந்தேகமாக இருந்தாலும் ஃபோட்டோ வீடியோ மூலிமா நீங்கள் கேட்டுக்கங்க, வாட்ஸ்அப் மூலிமா கேட்டுக்கலாமுங்க.
வேறு ஏதாவது நீங்கள் ஆன்லைனில் பார்க்குறீங்க, ஃபேஸ்புக், வாட்ஸ்அப், யூடியூப்பில் பார்க்குறீங்க, இல்லை நம்ம பகுதியிலிருந்து பக்கத்தில் ஏதாவது மாடுகள் கன்றுகள் இருக்குதான்னு நீங்கள் ஆன்லைனில் பார்த்தாலும் கூட முடிஞ்ச அளவுக்கு நம்ம நேரில் போய் கூட நம்ம தொடர்பு கொண்டு கேட்டிங்க போய் ஏதாவது சுழி சுத்தமாக இருக்குது என்னங்கிறத பார்த்துட்டு அதை கூட நம்ம தெளிவுபடுத்தி கொடுக்குறோங்க. நேற்று வந்து பார்த்திங்கன்னா திருநெல்வேலியிலேருந்து ஒரு நண்பர் கூப்பிட்டுருந்தார். காங்கேயத்துக்கு பக்கத்தில் ஒரு ஃபேஸ்புக்கில் பார்த்தா ஒரு காளைக்கன்று வந்து போட்டிருந்தாங்க. அது முடிஞ்சால் பார்த்து சொல்ல முடியுமான்னு கேட்டிருந்தாங்க. அங்கேயும் போனால் நம்மளுக்கு ரொம்ப அவங்க தெரிஞ்சவங்களாக போனாங்க. எல்லாம் பார்த்துட்டு நம்மளும் தெளிவுபடுத்தி கொடுத்தோங்க. இன்றைக்கி ஜாயிண்ட் வாடகையில் வந்து பார்த்திங்கன்னா இன்னொரு ஒரு வாரம் கழித்து எடுத்துக்கிற மழையெல்லாம் மூடிட்டு அப்படின்னு சொன்னங்காட்டி வந்து பார்த்திங்கன்னா அட்வான்ஸ் போட்டு விட்டாங்க. நம்மளே கையிலேருந்து அங்கேயே வந்து அட்வான்ஸ் கொடுத்துட்டு அந்தளவுக்கும் வந்திருக்கிறோங்க. அதை ஃபாலோ பண்ணி நம்ம ஜாயிண்ட் வாடகையில் அனுப்பிச்சி கொடுக்குறோம்னு சொல்லியிருக்கிறோம். அந்த மாதிரி ஹெல்ப்புகளும் நம்ம பண்ணித்தரோங்க. முடிஞ்ச அளவுக்கு நம்ம பக்கத்தில் இருந்ததுன்னா பார்த்து நம்ம தெளிவுபடுத்தி எடுத்து கொடுக்குறோங்க. நம்ம வண்டியிலே ஜாயிண்ட் வாடகையும் ஏற்படுத்தி கொடுக்குறோம். அதனால் நீங்கள் தூரத்துலேருந்து வாங்குகிறோம், நல்ல மாடு நல்ல கன்னாக இருக்கும், அதை மிஸ் பண்ணுறோம் அப்படிங்கிற மாதிரி நினைக்க வேண்டாம். வாங்குறதுக்கு பிரியமாக இருந்தால் தாராளமாக நீங்கள் வாங்குங்க. ஜாயிண்ட் வாடகையும் முடிஞ்ச அளவுக்கு நம்மளும் வந்து நீங்கள் நம்மகிட்ட வாங்கினாலும் சரி, வெளியில் வாங்கினாலும் சரி, வெளியில் வாங்கினாலும் கூட நம்மகிட்ட நீங்கள் இன்ஃபார்ம் பண்ணுங்கள். கண்டிப்பாக நம்மளும் போய் எடுத்து செக் பண்ணி கொண்டு வந்து உங்கள் வீட்டில் இறக்கி கொடுக்குற வரைக்கும் அதுக்கும் நம்ம முழு பொறுப்பு எடுத்துக்கிறோங்க. அதுக்கு எந்த விதமான கமிஷனும் எதுவும் நம்ம வாங்குறது கிடையாதுங்க. இது வந்து நம்ம ஒரு சேவையாக தான் பண்ணிகிட்ருக்குறோம். நம்மகிட்ட வந்து வாங்குறவங்களுக்கும் நேரடியாக வாங்கினீங்கனாலும் தாராளமாக வந்து வாங்கிக்கலாமுங்க. வெளியூர் வெளி மாவட்டத்தில் நேரில் வர மாதிரி இருந்தாலும் தாராளமாக நீங்கள் நேரில் வாங்க, பார்த்து ஒவ்வொரு மாடல் இருபது இருபத்தஞ்சி கால்நடையில் இருக்கும், எது பிடிக்குது அப்படின்னு செலக்ட் பண்ணி வாங்க. ஃபேமிலியோடு வந்து பாருங்கள், குழந்தைகளை கூட்டிகிட்டு வாங்க. மாடுகள் கன்றுகள் நீங்கள் காமிச்சிட்டும் கூட போகலாம். விற்பனைக்கு வாங்குறதுக்காக நீங்கள் வரணுங்கிறது இல்லை. இந்த வழியாக போனீங்க வந்தீங்கனாலும் குழந்தைகளெல்லாம் கூட்டிகிட்டு வந்து பெரியவங்க இருந்தாலும் பார்த்துட்டு போகிற மாதிரி இருந்தாலும் தாராளமாக வாங்க. காலையில் ஆறு மணிக்கு மேலே சாயந்தரம் ஆறு மணி வரைக்கும் நம்ம ஃபார்ம் வந்து ஓப்பனில் இருக்குங்க. வருவதுக்கு முன்னாடி ஒரு தகவல் கேட்டு வந்தீங்க அப்படின்னா பார்த்துக்கலாமுங்க. மேலும் நாளை ஒரு அட்டகாசமான பதிவுகள் மூணு பதிவுகள் வச்சுருக்கிறோங்க. காலக்கண்ணுகள், பூச்சிக்காலை ஏற்ற கிடரி காலக்கண்ணு எல்லாமே வச்சுருக்கிறோங்க. நன்றி, வணக்கம்.